ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த சண்டே ஸ்கூல் டீச்சர் ட்ரைனிங்ல உங்களை சந்திக்கிறதுலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான ஒரு காரியம். ஏன்னு சொன்னால், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். சண்டே ஸ்கூல் நம்ம எப்படி 1 hour Sunday school நம்ம எப்படி நடத்துறோம் அப்படின்றதுல, அதுல நான் ஒரு பகுதி நான் சொல்லியிருந்தேன். முடியறதுக்கு முன்பதாக, கடைசி ஜெபம் செய்யறதுக்கு முன்பதாக Counseling அப்படின்ற ஒரு காரியத்தை நான் சொல்லியிருந்தேன். ஒரு சிலருக்கு இது புதுசா இருக்கும். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி சண்டே ஸ்கூல்ஸ்ல நம்ம Counseling பண்றது கிடையாது. ஒரு யூத் அப்படின்னா Counseling இருக்கும், இல்ல ஃபேமிலி கப்புள்ஸ்க்கு Counseling பண்ணுவாங்க சர்ச்சில். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்பதாக அந்த யூத் வாலிபருக்கு ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், சர்ச்சில் அவங்களுக்கு Counseling கொடுப்பாங்க. திருமண வாழ்க்கை இப்படிலாம் இருக்கும், இப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தின் அடிப்படையில் Counseling கொடுக்கறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சிறு பிள்ளைகள் ஊழியத்துல நம்ம Counseling அப்படின்ற போது இந்த காரியத்தை நிறைய பேர் என்ன செய்யறதுன்னா சண்டே ஸ்கூல்ல தெரியாததுனால அவங்க ஃபாலோ பண்றது இல்லை. ஆனா நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போற காரியம் என்னன்னு சொன்னா, it is very very useful in children ministry. உங்களுடைய சண்டே ஸ்கூல்ல Counseling நம்ம எப்படி பண்றது, எதுக்கு நம்ம Counseling பண்றோம், எப்படி Counseling பண்ணணும் அப்படின்றது இன்னைக்கு சுருக்கமாக ஒரு சில காரியத்தை நம்ம பார்க்கலாம். வேத வசனத்தின் ஆதாரத்திலிருந்து நான் பேசுறேன். ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 20:5. மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை, ஓகே, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை முண்டெடுப்பான். என்ன பிரதர் சொல்றீங்க? மனுஷனுடைய இருதயத்துல இருக்கிற யோசனை ஆழமான தண்ணி மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க, புத்திமானோ அதை முண்டெடுப்பான்றீங்க. இதுக்கும் கவுன்சிலிங்க்கும் என்ன பிரதர் சம்பந்தம்? இருதயத்துல உள்ள யோசனை, இப்ப பிள்ளைகள் என்ன யோசிக்கிறாங்க, பிள்ளைகள் என்ன மனநிலையில வந்திருக்கிறாங்க, அது வந்து அவங்களுடைய இருதயத்தின் ஆழத்துல ஒரு துக்கத்தோட வந்து ஒரு தங்கச்சி சண்டே ஸ்கூல்ல உட்காந்துருக்கும். ஐயோ, நம்ம வீட்டுல அப்பா குடிச்சிட்டு வராரு, காசே கொடுக்க மாட்டேன்றாரு, அம்மா அடிக்கிறாரு, பயந்து பயந்து நாங்க தூங்குறோம், எப்ப எங்க அப்பா வந்துருவாருன்னு தெரியல, வந்து அடிப்பாரு அப்படின்ற ஒரு ஆழத்துல இருக்கும். அது வந்து வெளிப்படையா பார்க்கும்போது அந்த குழந்தை எல்லாரோடையும் நல்லா விளையாடும், எல்லாரோடையும் நல்லா பேசும், சண்டே ஸ்கூல்ல பாட்டு பாடும், ஆக்ஷன் சாங்லாம் பண்ணும், மனப்பாட வசனம்லாம் சொல்லும். ஆனா அந்த துக்கத்தோட தான் உட்காந்துருக்கும். அப்போ ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சருடைய வேலை என்ன? இங்க என்ன போடப்பட்டிருக்கு? புத்திமானோ அதை முண்டெடுப்பான். அப்போ பிள்ளைகளுடைய இருதயத்தின் யோசனையில ஆழமான தண்ணீர் போல ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒண்ணு இருக்கும். ஒரு நல்ல சண்டே ஸ்கூல் டீச்சர் என்ன பண்ணுவாங்க? புத்திமானோ, a man of understanding அப்படின்னா ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்கிற ஒரு மனிதன், அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். அந்த சண்டே ஸ்கூல் டீச்சர் என்ன பண்ணுவாங்க? Will draw it out, அதை முண்டெடுப்பான். அப்ப அவங்களுடைய பிரச்சனை என்னன்றத பிள்ளைகள் சொல்லாத வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது.
ஒரு குழந்தை வந்து சொல்லுது, அக்கா எங்க வீட்டுல இந்த பிரச்சனை, ஓகே நீங்க ஜெபம் பண்ணுவீங்க. ஆனா அந்த பிள்ளைகளோட இருதயத்தின் ஆழத்துல இருக்கிறது நமக்கு தெரியாதுங்க. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அதை வெளிப்படுத்துவார். ஓகே, இதுக்கு நமக்கு என்ன தேவை? இப்ப அந்த பிள்ளையின் ஆழத்துல, இருதயத்தின் ஆழத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது எப்படி ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சர் கண்டுபிடிக்க முடியும்? என்ன பிரதர், எல்லாரும் வராங்க, பசங்க எல்லாம் பாட்டு பாடுறாங்க, ஆனா அவங்க இருதயத்துல என்ன இருக்குது, நான் என்ன கடவுளா, எனக்கு என்ன தெரியும் அவங்க என்ன யோசிக்கிறாங்க? சரி, அதான் இந்த வசனம் சொல்லுது, ஒரு புத்திமானோ அதை முண்டெடுப்பான். அப்போ ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சர் பிள்ளைகளுடைய இருதயத்துல என்ன இருக்குது அதை முன்னெடுக்கிறதுக்கு என்ன தேவை? இன்னும் ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், உங்களுக்கு புரியும். Proverbs 20:12, நீதிமொழிகள் 20:12, கவனமா கேளுங்க. கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார். என்ன பிரதர் இது? இது என்ன வசனம் இது? கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தர் உண்டாக்கினாரா? இதுல என்ன அர்த்தம் இருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கிற வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்ப 12 வாசித்தேன், 11. பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது 12ஆம் வசனத்துல கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார். இந்த ரெண்டு வசனத்துக்கு என்னங்க சம்பந்தம்? பிள்ளை வந்து சின்ன பிள்ளையா இருந்தாலும் அது செய்கிறது வந்து சுத்தம், செய்கை வந்து சுத்தமோ செம்மையோ என்பது அது நடக்கையிலன்னு தெரியும். அது ஆக்ஷன்ஸ்ல நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அவன் பண்றது வந்து சுத்தமோ செம்மையோ என்பது. அது சொல்லிட்டு அடுத்த வசனத்துல என்ன சொல்றாரு? கேட்கிற காதும் காண்கிற கண்ணையும் கர்த்தர் உண்டாக்கினார். என்ன இது பாருங்க, இதுல ஒரு சம்பந்தம் இருக்கு. என்னன்னு சொன்னா நல்லா நீங்க புரியுங்க, நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் என்று இங்க சொல்லப்படுகிறது சாதாரணமா நம்ம பார்க்கிற கண்கள் கிடையாது, சாதாரணமா நம்ம கேட்கறதுக்கு உதவி செய்யற இந்த காதுகள் கிடையாது. இது ஆவிக்குரிய கண்களை பத்தி பேசுது, ஆவிக்குரிய செவிகளை பத்தி பேசுது. என்ன பிரதர் சொல்றீங்க, குழப்பற மாதிரி இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் தான் சொன்னேன், ஒரு குழந்தையுடைய மனதுல என்ன இருக்குது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நான் ஏற்கனவே நீதிமொழிகள் 20:5 நான் வாசித்தேன், ஆழமான தண்ணீர் போல இருக்கும், புத்திமான் அதை முன்னெடுக்கிறான். அவன் வந்து அதை பார்த்து ஓகே ஆழத்துல ஏதோ இருக்குது, அதை கொண்டு வர்றான் மேல. அப்படி கொண்டு வருகிறதற்கு உங்களுக்கு என்ன தேவைன்றதை நான் சொன்னேன். கொண்டு வரதுக்கு உங்களுக்கு என்ன தேவை? காண்கிற கண்ணும் காதுற கேட்கிற காது. என்ன இருக்க, ரெண்டு கண்ணு இருக்கே, ரெண்டு காது இருக்கே. நான் மறுபடியும் சொல்றேன், உங்க காண்கிற உங்க நீங்க பாக்குற அந்த சரீர கண்கள்னால அந்த பிரச்சனையை பார்க்க முடியாது, சரீர காதுகள்னால அந்த பிரச்சனையை கேட்க முடியாது. ஆனா உங்களுக்குள்ளாக ஆவிக்குரிய கண்கள், உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கும் என்று சொன்னால் அந்த பிள்ளைக்குள்ள எந்த பிரச்சனை இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
Very simple. உங்களுடைய ஆவிக்குரிய செவிகள் திறந்திருக்கும் என்று சொன்னால் அந்த பிள்ளையுடைய பிரச்சனை என்னன்றதை உங்களுக்கு கேட்கும். என்ன பத்த சொல்றீங்க, கேட்குன்றீங்க, பார்க்க முடியுன்றீங்க. நான் வேதத்திலிருந்து ஒரே ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன், இது எப்படி பாசிபிள் அப்படின்றத நான் சொல்றேன், ஓகேங்களா? அப்ப அந்த பிள்ளையுடைய இருதயத்துல இருந்து நான் எப்படி கேட்க முடியும், நான் எப்படி பார்க்க முடியும்? ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒரு பெரிய சம்பவம் அது, ஆனா ஒரு சின்ன அந்த வசனத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எலிசா தீர்க்கதரிசி இருக்காரு, வீட்டுல எலிசா தீர்க்கதரிசி இருக்காரு, அவருடைய வேலைக்காரன் கூட இருக்கிறார். இப்போ அந்த வேலைக்காரன் என்ன பண்றா பாருங்க. 2 ராஜாக்கள் 6:15 நான் வாசிக்கிறேன். தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் எலிசா தீர்க்கதரிசி வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில் இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சூழ்ந்து கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, யாரை நோக்கி? எலிசாவை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அவன் என்னன்னா, அவங்க யாருக்கு, அவங்க எதுக்கு வந்திருக்காங்க? ராணுவம் வந்திருக்கு, ஓகேங்களா? ராணுவம், குதிரை, ரதங்கள் எல்லாம் வந்து அவங்க வீட்டை சுத்தி அப்படி நிக்குது, அந்த பட்டணத்தையே சுத்தி நிக்குது. எதுக்காக வந்திருக்காங்க? அவங்களோட டார்கெட் ஒரே ஒரு ஆள் தான், எலிசா தீர்க்கதரிசி பிடிக்கிறதுக்காக அவ்வளவு ஒரு ராணுவம் வந்திருக்கு, குதிரை வந்திருக்கு, ஆர்மி வந்திருக்கு, ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு. அப்ப எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் ஆளா இருந்திருக்கணும் பாருங்க. ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு அவ்வளவு பெரிய சேனை வந்திருக்கு. அதை பார்த்து வேலைக்காரன் என்ன சொல்றான், அவ்வளவுதான் இன்னைக்கு மாட்டணும் நம்ம, ஐயோ ஆண்டவனே போச்சு, இன்னைக்கு நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்மளை சுத்தி நிக்கிறாங்க, இப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு பாருங்க. அதற்கு அவன் 16ஆம் வசனம், 2 ராஜாக்கள் 6:16, அதற்கு அவன் எலிசா தீர்க்கதரிசி, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். இந்த வேலைக்காரன் வாலிபனா இருந்திருப்பான்னு நினைக்கிறான். பாக்குறான், என்னடா இவரு, நான் போய் இவரு வெளியே வரல, அவரு உள்ளதான் இருக்கிறாரு. இவன் வெளியே வந்து பாக்குறான், அவ்வளவு பேர் நிக்கிறாங்க. உள்ள போய் சொல்றான், ஐயா மாட்டிக்கிட்டோம் இன்னைக்குன்னு. அப்போ சொல்றாரு, நீ கவலைப்படாதப்பா, அவங்களோட இருக்கிறத பார்க்கணும் நம்ம கிட்ட நிறைய பேர் இருக்கிறான். அவன் பாக்குறான், ஏய் என்னையா இவர் வயசான காலத்துல என்ன பேச்சு பேச, இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க, அவன் நம்ம 2 பேர் தான் இருக்கிறோம், வேற யார் இருக்கிறாங்க? அப்போ அது தீர்க்கதரிசி டென்ஷன் ஆகாதப்பா, அவங்க கிட்ட என்ன பெரிய ராணுவம் இருக்குது, குதிரை இருக்குது, நம்ம கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா. அவனுக்கு புரியல என்னடா சொல்றாருன்னு. அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, 17ஆம் வசனம், 2 ராஜாக்கள் 6:17. அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, என்ன விண்ணப்பம் பண்றாரு, தயவு செய்து கொஞ்சம் கவனிங்க. கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். அப்ப அதுக்கு முன்னாடி அந்த வேலைக்காரன் குருடா இருந்தானா? இல்லைங்க, அவன் பார்த்தான், வெளியே இருக்கிற ராணுவம் இருக்கிறது தெரியுது, வந்து சொல்றான். எலிசா கண்ணுக்கு தெரியுறாரு, அவன் குருடன் கிடையாதுங்க, பார்த்துட்டு தான் வந்து சொல்றான். ஆனா எலிசா தீர்க்கதரிசி எதுக்காக பிரேயர் பண்றாரு? அவன் பார்க்கும்படி, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும்னா என்ன கண்கள் அது?
He is not blind. கண் பார்வை உடையவன் தான். அப்போ அவர் எதுக்காக ஜெபம் பண்றாரு? அவருடைய ஆவிக்குரிய கண்களை திறங்க ஆண்டவரே. அவன் சரீர கண்கள்ல பாக்குறான், ஆனா தீர்க்கதரிசிக்கு ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கிறதுனால அங்க என்ன நடக்குது, அங்க என்ன இருக்குதுன்னு அவருக்கு தெரியுது. இப்ப அவர் சொல்றாரு, ஆண்டவரே ரொம்ப டென்ஷன் ஆகுறான், அவன் ரொம்ப கவலைப்படுறான், அவன் கண்களை கொஞ்சம் திறங்க, ஆவிக்குரிய கண்கள் திறங்க. இப்ப என்ன நடக்குது பாருங்க. உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இப்ப அவனுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்த உடனே இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினி மயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். அதுக்கு முன்னாடி அவனுக்கு தெரியலங்க. இதுக்கு முன்னாடி அவன் பார்த்தது என்ன? நம்மளை பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, ஆர்மி வந்திருக்கு, குதிரை இருக்குது, ரதம் இருக்குது. ஆனா அந்த குதிரை ரதம் இவனுக்கு சுத்தி இருக்குது, அதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஆர்மி சுத்தி இருக்குது, அவங்களும் ஒரு பெரிய ஆர்மி சுத்தி இருக்குது பார். அதை இவன் கண்களை பார்க்கவில்லை. இன்னைக்கு சண்டே ஸ்கூல் டீச்சர் ஆகிய உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னு சொன்னா, உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளாக கிரியை செய்து கொண்டிருக்கிற, அது பயத்தின் ஆவியா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளுடைய வீட்டில் அசுத்தாவின் கிரைகள் வேலை செய்து கொண்டிருக்கலாம், இல்ல அந்த பிள்ளைகளுக்குள்ள சொல்ல முடியாத பாவங்கள் அதுக்கு அவங்க அடிமைகளா இருக்கலாம். பிசாசு அவங்கள அப்படியே இதெல்லாம் வெளியே சொல்லாத, யார்கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது, சொன்னவன அவ்வளவுதான், அவனை திட்டுவாங்க, உன்னை கேவலமா பார்ப்பாங்க, உன்னை சண்டே ஸ்கூலுக்கு வர சொல்ல மாட்டாங்க, உன்னை வந்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனதில் அவங்க வைத்துக்கொண்டு எத்தனையோ சிறு பிள்ளைகள் பயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பிள்ளைகள் உங்க சண்டே ஸ்கூலுக்கு வருவாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைங்களுக்கு யாருங்க Counseling கொடுக்குறது? அந்த பிள்ளைங்களுக்கு யார் Counseling கொடுக்குறது? அவங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க இந்த பிரச்சனையை, யார்கிட்டயும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல மாட்டாங்க, டீச்சர் கிட்ட சொல்ல மாட்டாங்க, யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சருக்குள்ளாக நான் சொன்ன அந்த நீதிமொழிகள் 20:5 நான் வாசித்தபடி அந்த இன்சைட், அந்த ஸ்பிரிச்சுவல் இன்சைட் உங்களுக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால், புத்திமான், அந்த ஆவிக்குரிய கண்கள் உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், உங்களுடைய ஆவிக்குரிய செவிகள் திறக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், நீங்கள் ஜெபிக்கும் உங்க சண்டே கிளாஸ்க்காக நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் சொல்வாரு, அந்த பொண்ணுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த பையனுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது. கர்த்தர் தெளிவா உங்களுக்கு சொல்லுவாருங்க, தெளிவா உங்களுக்கு சொல்லுவாரு. அப்போ அந்த பிள்ளைங்க நம்ம என்ன பண்றோம்னா Counseling பண்றோம். ஓகேங்களா? இப்ப Counseling னா என்னன்னு நான் சொல்லிட்டேன். ஸ்பிரிச்சுவலா I am not a psychiatrist, I am not a psychologist. ஓகேங்களா? எனக்கு சைக்காலஜியும் தெரியாது, சைக்காட்ரிஸ்டும் நான் கிடையாது. Counseling சொன்னா நம்ம என்ன பண்றோம்னா, சில பேர் வந்து இந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போவாங்க. அவங்க வந்து ஓகே, அவங்க சின்ன வயசுல உங்களுக்கு என்ன நடந்தது, நீங்க 4 வயசு இருக்கும்போது உங்களுக்கு என்ன நடந்தது, என்ன பண்ணி, அதெல்லாம் கேட்டு ஓகே இதனால தான் உங்களுக்கு, see this is not a psychiatrist treatment, this is not a psychologist treatment, I am talking from the word of God. நான் வேத வசனத்துல நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்ப Counseling னா என்ன அப்படின்றத நான் சொன்னேன். Counseling பண்ணுவதற்கு ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சருக்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்பதான் உங்களுக்கு தெரியும் அந்த பிள்ளைகளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உங்க சண்டே ஸ்கூலுக்காக நீங்க உண்மையாய் நீங்க ஜெபிக்கிறவர்களா இருப்பீர்கள் சொன்னால் கர்த்தர் நிச்சயமா அதை வெளிப்படுத்துவாரு. ஓகேங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, சரி, இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி Counseling கொடுக்கிறது? நம்ம எப்படி Counseling கொடுக்கிறது? ஓகே, சண்டே கிளாஸ் நீங்க நடத்திட்டீங்க. இப்படிப்பட்ட பிள்ளைங்களா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா வந்து சொல்லுன்னா சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டு உட்காந்து போயிடுவாங்க. சில பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்க, அக்கா எங்க அப்பாவுக்காக ஜெபம் பண்ணுங்க, அம்மாவுக்காக ஜெபம் பண்ணுங்க சொல்லுவாங்க. ஆனா சில பிள்ளைங்க மோஸ்ட்லி டீனேஜ்ல இருக்கிற பிள்ளைகள் அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை வெளியில சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ஒண்ணு, முதல் காரியம் நீங்க என்ன பண்ணணும்னா, you have to win the confidence of the children. இந்த அக்கா கிட்ட சொன்னா இவங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை அந்த பிள்ளைங்களுக்குள்ள இருக்கணும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட நம்பிக்கை உரியவர்கள் கிட்ட தான் பிள்ளைங்க அவங்க காரியங்களை ஷேர் பண்ணுவாங்க. நான் சண்டே ஸ்கூல் எடுக்கும் போதெல்லாம் teenage girls, listen to me carefully teachers, teenage girls அவங்களுக்குள்ள சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஏன் ஷேர் பண்ணுவாங்க தெரியுமா? ஒரே ஒரு காரணம், இந்த அண்ணன் யார்கிட்டயும் சொல்ல மாட்டாரு. நான் சொல்லிடுவேன், நான் டைரக்டா சொல்லிடுவேன், நீங்க சொல்றத நான் இந்த காதுல வாங்கி நான் இந்த அந்த காதுல மனசுல வச்சுவேன். ஆனா என் வாயினால நான் யாருக்கிட்டையுமே எந்த சூழ்நிலையிலும் உங்க ப்ராப்ளத்தை நான் சொல்ல மாட்டேன். I will not share with anyone. அந்த கான்ஃபிடன்ஸ் உங்க மேல வரணும் பிள்ளைங்களுக்கு. அப்பதான் அவங்க சொல்லுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பிள்ளைகளை நீங்க என்ன பண்ணா, ஒரு சண்டே கிளாஸ் நடத்தும் போது சண்டே கிளாஸ் முடிச்சுட்டு ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்க எப்படி கேட்கலாம்னா, உங்களுக்கு ஏதாவது ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருக்காமா, ஏதாவது ஜெப குறிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அக்கா கிட்ட சொல்லுங்க, அண்ணன் கிட்ட சொல்லுங்க, அதுக்காக நம்ம தனியா நம்ம ஜெபம் பண்ணலாம். ஏன்னா இப்படிப்பட்ட பிரச்சனையோடு கூட இருக்கிற பிள்ளைங்க, வீட்டுல பிரச்சனையோ இல்ல அவங்களுடைய பிரச்சனையோ இல்ல அவங்க சரீரத்துல பிரச்சனையோ, பிள்ளைங்க வந்து இதை ஓப்பன்ல சொல்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. ரெண்டாவது, ஓப்பன்ல அவங்க எல்லாருக்கும் முன்னாடி ஜெபம் பண்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்க நம்ம என்ன சொல்லணும்னா, தனியா வந்து என்னை சந்திச்சு என்கிட்ட உன்னுடைய பிரச்சனையை சொல்றதுக்கு யாரா இருந்தீங்கன்னா, சண்டே கிளாஸ் முடிஞ்ச பிறகு பிள்ளைங்க எல்லாம் போன பிறகு நீங்க தனியா வந்து என்ன பாருங்க. See, this is very important. அப்படிப்பட்ட ஒரு சில பிள்ளைகள் தனியா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஓகேங்களா? தனியா வந்து ஒருவேளை நீங்கள் என்ன ஆணாக நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் வாலிப டீனேஜ் பிள்ளைங்க கிட்ட உங்க ஃபோன் நம்பரை நீங்க கொடுக்காதீங்க. தயவு செய்து நான் சொல்றேன், நீங்க ஒரு திருமணம் ஆகாத ஒரு திருமணமான சகோதரா இருந்தா கூட உங்களுடைய ஃபோன் நம்பரை டீனேஜ் வாலிப பிள்ளை உங்க சண்டே கிளாஸ்க்கு வருவாங்கன்னா அந்த பிள்ளைங்க கிட்ட நீங்க கொடுக்காதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி நீங்க திருமணம் ஆகாத சகோதரியாக இருப்பீங்கன்னு சொன்னா உங்க சண்டே கிளாஸ்ல வர டீனேஜ் பசங்களுக்கு உங்க ஃபோன் நம்பரை தயவு செய்து கொடுக்காதீங்க. அவங்க கேட்பாங்க, அண்ணா உங்க ஃபோன் நம்பரை கொடுங்கன்னு கேட்பாங்க, அக்கா உங்க ஃபோன் நம்பரை கொடுங்கன்னு கேட்பாங்க. தயவு செய்து நீங்க கொடுக்காதீங்க, அது தேவையில்லாத பிரச்சனையில போடும். அது வேற ஒரு டாபிக், நான் அதை பத்தி இன்னொரு நாள் பேசுறேன். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த பிள்ளைங்க கிட்ட நீங்க தனியா நீங்க பேசுங்க. தனியா வந்து நீங்க பிரச்சனையை சொல்லுன்னு சொன்னா நீங்க அவங்க சொல்ல மாட்டாங்க. ஜெப குறிப்பு ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் தான் நீங்க சொல்லுங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சில பசங்க தயங்குவாங்க. அவங்க முகத்தை அதெல்லாம் நான் சொல்றேன், ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் கரெக்டா அந்த ஜெபத்துல நம்ம சண்டே கிளாஸ்க்காக நம்ம உபவாசித்து நாம் ஜெபிக்கிறவர்களா இருப்போம் என்று சொல்ல கர்த்தர் நிச்சயமா வெளிப்படுத்துவார் அந்த பிள்ளைகள் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு. அப்ப நம்ம டைரக்டா நீங்க கேட்டாதீங்க அந்த பிள்ளைகிட்ட, ஜெப குறிப்பு இருந்தா சொல்லுங்க. இல்லைன்னா கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்கிறார் அந்த பிள்ளைகள் ஏதோ பிரச்சனை இருக்குன்னா, இங்க பாருமா உனக்காக நான் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேமா, கர்த்தர் என்னோட இருதயத்துல ஒரு வாஞ்சை கொடுக்கிறார், உனக்காக நான் ஜெபிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தனியா நம்ம ஜெபிக்கலாம்.
நான் மறுபடியும் சொல்றேன், திருமணமாகாத வாலிப சகோதரரா நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா டீனேஜ் பிள்ளைங்களோட எல்லாரையும் அனுப்பிட்டு தனியா உட்காந்து நீங்க ஜெபம் பண்ணாதீங்க. யாராவது சிஸ்டரை வச்சு ஜெபம் பண்ண வைங்க. ஓகே, அது மாதிரி நீங்க திருமணமாகாத சகோதரியா இருப்பீங்கன்னு சொன்னா டீனேஜ் வாலிப பையனை வச்சு நீங்க தனியா எல்லாரும் போங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணலாம். No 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 no, that is wrong. நான் அதை என்கரேஜ் பண்றதே கிடையாது. ஓகேங்களா? நீங்க என்ன பண்ணுங்க, கூட யாராவது வச்சுக்கோங்க. உங்க சண்டே ஸ்கூல் டீச்சரோ இல்லை உங்க அம்மாவோ அப்பாவோ உங்க ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர், ஒரு ரெண்டு பேர் இருந்து அந்த பையனுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. இல்லை அந்த பொண்ணுக்காக நீங்க ஆணாக நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா கூட யாராவது ஒருத்தர் உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு போங்க, இல்லை உங்க தங்கச்சியை கூட்டிட்டு போங்க, அக்கா கூட்டி யாரோ ஒருத்தர். லேடிஸ்னா ஒரு லேடிஸ் இருக்கணும், ஜென்ஸ்னா ஒரு ஜென்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? அப்படி நம்ம அந்த பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் போது நீங்க ஃபர்ஸ்ட் கேட்காதீங்க என்ன பிரச்சனைன்னு, உனக்காக ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இது ரியலா ப்ராக்டிக்கலா நடக்குது நான் சொல்றேன். ஒரு நாள் இல்லை, நீங்க தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க, அந்த பிள்ளை அழ ஆரம்பிக்கும். சொல்லாது, ஏன் அழுற, அழுதுகிட்டே இருக்கும். ஏன் அழுற, இல்லை எனக்கு ரொம்ப பிரச்சனை, இல்லை சரி. அப்போ வந்து நீங்க அதான் சொல்றேன், you have to win the confidence of the child. நீங்க கவலைப்படாதமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். உனக்கு என்ன பிரச்சனையாலும் கர்த்தர் அதை வந்து மாற்றுவாரு. நீங்க அவங்க பிரச்சனையில கேட்கணுன்ற அவசியம் இல்லை. எங்க அவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க அந்த பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு மாற்றம் வரும். அந்த பிள்ளைகளுக்குள்ளாக இருக்கிற பிரச்சனை மாறும். அந்த பிள்ளை அந்த பிரச்சனையை சொல்லலைன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த பிரச்சனை நீங்க நோண்டி நோண்டி கேட்காதீங்க. என்ன சொல்லு, என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு. வாலிப பசங்க, டீனேஜ் பசங்களுக்கு இந்த லவ் பிரச்சனையா இருக்கும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கும். அது எது வேணா இருக்கலாம். அதை நீங்க ரொம்ப நோண்டி நோண்டி கேட்காதீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த குழந்தை அழுதுன்னா ஜெபம் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பிள்ளைக்குள்ளாக ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, இந்த அக்கா நமக்காக ஜெபம் பண்றாங்க, இந்த அண்ணன் நமக்காக ஜெபம் பண்றாங்க. அந்த பிள்ளையோட சேர்ந்து நீங்க ஜெபிக்கும் போது உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரு. அந்த பிள்ளையோட இருதயத்துல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மாற்றுகிறதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஜெபம், prayer is very powerful. அதனால இதுக்காக நான் சொல்றேன், Counseling is very important. அதை வந்து நீங்க எடுத்த உடனே நீங்க போய் நீங்க ஸ்ட்ரைட்டா போயிட்டு நீ கர்த்தர் காண்பிக்கிறாரு, உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நீ வந்து ஏதோ ஒரு பையனை நீ லவ் பண்ற, ஏதோ பொண்ணை நீ லவ் பண்ற, தயவு செய்து அப்படி நீங்க சொல்லிடாதீங்க. அப்புறம் அந்த பிள்ளைங்க சண்டே கிளாஸ்க்கு வரவே மாட்டாங்க. அந்த ஆத்மா மிகவும் முக்கியமானது. அதனால இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய சண்டே கிளாஸை நீங்க அதிகமா, உங்களுடைய சண்டே கிளாஸ்க்கு வர பிள்ளைகள் ஆண்டவரை அதிகமாய் பற்றி கொள்ளும்படியாய், ஆண்டவருக்குள்ளாக அதிகமாய் ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரும்படியாய் நிச்சயமாக இந்த Counseling உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் எப்படி Counseling பண்ணணும், என்ன சொல்லணும், என்ன வார்த்தைகளை உபயோகிக்கணும், நீங்க என்கிட்ட பேசுங்க. ஆண்டவரே, என்கிட்ட பேசுங்க, கர்த்தர் சொல்லி தருவார். கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார். ஏன்னா உங்களுடைய சண்டே ஸ்கூல் சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நீங்க எப்படிப்பட்டதான சூழ்நிலையில ஊழியம் செய்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்க சண்டே கிளாஸ்ல வர பிள்ளைகள் என்ன மன நிலைமையில இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அது நம்ம ஜெபிக்கும் போது அது ஏத்த அந்த பிள்ளைகளுக்கு ஏத்த மன்னாவை, ஏற்ற வழிமுறையை கர்த்தர் நம்ம காண்பிப்பார். அதன் மூலமாக பிள்ளைகளுக்கு நம்ம ஆலோசனை கொடுப்போம், Counseling கொடுப்போம். இன்னும் பிள்ளைகள் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் அதிகமாய் ஆண்டவரோடு கூட அவர்கள் இணையும்படியாய் வளரும்படியாய் நிச்சயமாக கர்த்தர் உங்கள் சண்டே ஸ்கூல் ஊழியத்தில் பெரிய காரியங்களை செய்வார். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you for வாட்சிங். God bless you.